இப்பொழுது நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனை இந்த நிரந்தரமான முஸ்லிம் சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயம் என்கிற காரணத்தினாலே தான் இந்த எழுச்சி ஒரு அமைப்புடைய எழுச்சியாக இருந்து நாம் கருத முடியாது, சமுதாயத்துடைய எழுச்சி. இந்த சமுதாயத்துடைய எழுச்சி அமைப்பிலே சேர்ந்த நாங்கள் யாரும் உருவாக்கவில்லை, அப்படி உருவாக்க முடியாது. இது சமுதாயமே கொந்தளித்து எழுந்திருக்கிறது. அப்படி கொந்தளித்து எழுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த சமுதாயத்துடைய தனித்தன்மையே இப்பொழுது கொஸ்டனாக ஆக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயம் அதனுடைய தனித்தன்மையாக உள்ள சரிய சட்டத்தின்படி வாழ்வதா வேண்டாமா, அந்த சட்டத்தின்படி இந்த நாட்டில் இருப்பதா இல்லையா, இதைத்தான் இன்று ஒரு கொஸ்டனாக, ஒரு கேள்வியாக இன்று ஆக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அருமை தலைவர்கள் அழகாக இங்கே விளக்கி இருக்கிறார்கள். Uniform civil code, civil code என்றால் என்ன எல்லாம் கேட்டாங்க. இதுவரைக்கும் நீ சொல்லலையே, அப்படின்னா என்ன? வேற ஒன்றும் கிடையாது. இந்த நாட்டில் ஆட்சி முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று அறுபத்தெட்டு சதவீத வாக்குகளை எதிராக போட்டும் கூட மத்தியிலே முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றவர்கள் இந்த ஆட்சியிலே இருக்கிறார். ஆட்சியிலே வந்த பிறகு அவர்களுடைய பேச்சு தொடர்ந்து என்ன பேசப்பட்டிருக்கிறது? காந்தி முக்து பாரத், காந்தி இல்லாத ஒரு பாரதம். அடுத்து காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் இல்லாத ஒரு பாரதம். அடுத்து இஸ்லாம் இல்லாத முஸ்லிம் முக்து பாரத், முஸ்லிம் இல்லாத பாரதம். இந்த முஸ்லிம் இல்லாத இஸ்லாம் இல்லாத இந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற அவருடைய பேச்சு தொடர்ந்து வெளிவந்திருக்கிறது. இந்த நாட்டிலே உள்ள ஒரு முஸ்லீம் கூட இங்கே இருக்கக்கூடாது, பேரை மாற்றணும், தங்களை இந்துக்குன்னு சொல்லணும், இந்த நாட்டில் உள்ள யாரும் இந்துக்களாகத்தான் தங்களை இனங்காட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி சொல்வதனால உங்க மதம் மாறியது அர்த்தமாகாது. இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேரும் தங்களை இந்துக்கள் தான் சொல்லணும் சொன்னார்கள். இப்படி சொல்லி பேசினார்கள். எத்தனையோ பேச்சுகள் வந்தது. அதனை பாரத பிரதமர் அவர்கள் தடுக்கவில்லை. காரணம் என்ன சொன்னால், அவர் பிரதமரான உடனேயே என்ன சொன்னார் என்றால், ஐ ஆம் எ ஹிந்து நேஷனலிஸ்ட் தான் சொன்னார். ஒரு இந்து தேசியவாதி என்றுதான் தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டாரே தவிர இந்த நாட்டுடைய தேசியவாதி என்று சொல்லவில்லை. அதனாலே அவர்களுடைய நோக்கம் என்ன என்றால், இந்தியாவில் உள்ள முஸ்லிம் சமுதாயம் தாங்க சமுதாயம் பின்பற்றி வரக்கூடிய அந்த தனித்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிட்டால் இந்த சமுதாயம் எல்லாம் போல ஒரு சமுதாயமாக கலந்துவிடும் என்ற ஒரு நப்பாசையின் அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரங்களை இப்பொழுது முடுக்கிவிட்டு இருக்கிறார். அருமை நண்பர்கள் சொன்னது மாதிரி இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு என்பது இஸ்லாமிய மார்க்க சட்டம் நிறைய இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்க சட்டங்கள் அத்தனையும் இந்த நாட்டில் சட்டங்களாக கிடையாது. முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாய மக்களுக்கும் இந்த நாட்டில் பர்சனல் லா என்று சொன்னால் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் பர்சனல் லா, தனியார் சட்டம், தனிநபர் சட்டம் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன என்றால், அந்தந்த சமுதாய மக்கள் தங்களுடைய குடும்ப சட்டங்களை, ஃபேமிலி லாஸ், அதாவது uniform civil code, civil code என்று இப்போ பேசப்படுவதே ஃபேமிலி கோடு, ஃபேமிலி லாஸ் தான், குடும்ப சட்டங்கள் மட்டுமே. குடும்ப சட்டம் என்ன? ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யணும், கல்யாணம் பண்ணணும் முறை, கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கணும், அதுக்கு ஒரு மனைவிக்கு நல் முதல்ல முஸ்லீம்களா இருந்தா மகர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவங்க நஃப்கா கொடுக்கணும், அப்ப தலாக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மத்தா கொடுக்கணும், குழந்தைகள் இருந்தா அதை பராமரிக்கணும், கணவன் என்ன கொடுத்திருந்தாலும் மனைவிடத்துல திரும்ப கேட்க முடியாது, இறந்து போனா சொத்துல பாக பிரிவினை உண்டு. ஆக பாக பிரிவினை சட்டம், சொத்து பிரிவினை சட்டம். குழந்தை இல்லைன்னு சொன்னா யாரையும் அடாப்ட் பண்ண முடியாது, சுவீகரிக்க முடியாது இஸ்லாமிய சட்டத்துல. ஆக இது மாதிரியான அடிப்படை, உயில் எழுதுறது, உயில் இல்லாம சொத்துக்களை பிரிக்கிற முறை, இதுதான் இஸ்லாமிய சட்டம், இதுதான் மார்க்க சட்டம், இதுதான் ஃபேமிலி சட்டம். இந்த சிவில் கோடு சிவில் கோடு என்பது இந்த நாட்டிலே சொல்லப்படுவது அத்தனையும் குடும்ப சட்டங்கள் தான். ஆக இந்த நாட்டிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது முஸ்லிம் பர்சனல் என்று சொன்னால் முஸ்லிம் ஃபேமிலி லாஸ் என்றுதான் அர்த்தம். இப்ப அந்த ஃபேமிலி லாஸே இருக்கக்கூடாது என்பதுதான் வாதம். இஸ்லாமிய கிரிமினல் சட்டம் நாட்டில் அமுல் கிடையாது, இஸ்லாமிய எவிடன்ஸ் ஆக்ட் இந்த நாட்டில் அமுல்ல கிடையாது, இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பொருளாதார சட்டம் எதுவும் அமுல்ல கிடையாது, இஸ்லாம் சம்பந்தப்பட்ட இன்டர்நேஷனல் லா எதுவும் இந்த நாட்டில் கிடையாது. ஆனா முஸ்லிம் சம்பந்தப்பட்ட குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சட்டங்கள் மட்டுமே பர்சனல் லா என்கிற சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டில் இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆக அந்த சட்டங்களும் இனி இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கக்கூடாது, அதை மாத்தணும், திருத்தணும் என்பதுதான் இப்பொழுது வாதம். அப்படி திருத்துற பொழுது முதல்ல உங்க சரியத்தில் உள்ள ட்ரிபிள் தலாக்கு அதை நீக்கணும், அதுக்கு மாற்றம் கொண்டு வரணும். அப்படின்னா இஸ்லாமிய சட்டத்தையே மாத்தணும்.
அடுத்து பொது சிவில் சட்டம் என்கிற போர்வையில இதை மாத்தினாதான் கொண்டு வர முடியும். ஆக பொது சிவில் சட்டம் என்ன, ஒவ்வொரு சமுதாயத்துக்குள்ள குடும்ப சட்டங்களை மாற்றும் பொழுது எந்த சட்டம் பொது சட்டமாகும்? அவங்க நினைச்சது இந்து கோடு தான் பொது சட்டமாகும். இஸ்லாமிய சட்டங்கள் கோடிஃபை பண்ணப்படல, பண்ண முடியாது. ஆனா இந்து சட்டங்கள் கோடிஃபை பண்ணப்பட்டிருக்கிறது. தர்மசாஸ்திரம், அவங்க மனுநீதி சாஸ்திரம், அங்க உள்ள அத்தனை உபனிஷத்துல இருந்து எல்லாத்திலையும் எடுத்து தொகுத்து தான் இந்து சட்டம்னு வச்சிருக்கிறாங்க. இப்ப ஒரு மறைமுகமான முறையில இந்து கோடை இந்த நாட்டில பொது கோடாக, பொது சட்டமாக எல்லா மதத்துக்கும் பொருந்தக்கூடிய வகையிலே திணிப்பதற்கான ஒரு பெரிய முயற்சி தான் இது என்பது தெளிவான விஷயம். அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அவர்கள் ஆயிரம் சொல்லலாம், பேராசிரியர் சொன்னது மாதிரி ஆயிரம் பேசலாம், ஆனா அவங்க மனசுல இருக்கிறது இதுதான். இப்ப அவங்க சொன்னது மாதிரி இப்ப புதுசா என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசியல் சட்டத்துக்கு முரணாக எந்த ஒரு மத சட்டம் இருக்கக்கூடாது. சட்டத்தை உருவாக்கணும் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு இருக்கிறது. இந்திய அரசியல் சாசனத்தை கொண்டு போய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நுழைக்கிறது. The interference of the constitutional law in the family matters will strike at the root of the family life. இதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிற தீர்ப்பு. குடும்ப குடும்ப வாழ்க்கையில கொண்டு போய் இந்திய அரசு சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டங்களை நுழைக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு குடும்பம் உருப்படாது, குடும்ப வாழ்க்கையை நசித்து போகும். சுப்ரீம் கோர்ட் இது பல தீர்ப்பு சொல்லி இருக்கிறார். அடுத்து இந்திய அரசு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எந்த அடிப்படை உரிமையும் ஃபண்டமெண்டல் ரைட்டும் மத உரிமையை பாதிக்காது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் முஸ்லிமா இருக்கேன், இப்ப என்ன சொல்றீங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டிங்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமத்துவம் என்பதை விட ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம நீதி என்பதுதான் இஸ்லாமிய சட்டம். ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது. ஆணுடைய உருவமும் பெண்ணுடைய உருவம் சமமா? அது இயற்கை அல்ல. இயற்கை இல்லாத ஒன்றை இயற்கையாக கொள்வது எப்படி? இஸ்லாமிய சட்டத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா காலத்திலே ஒரு ஊரை விட்டு ஊரு போகும்போது தங்குமிடத்திலே செராயில தங்குவார்கள். அப்படி தங்குன போது ரெண்டு பெண்கள் இரவுல கர்ப்பிணியா இருந்தவங்க குழந்தை பெற்றுட்டாங்க. காலையில ஒரு பொண்ணுக்கு ஆம்பளை பிள்ளை, இன்னொரு பொண்ணுக்கு பொம்பளை பிள்ளை.
அந்த ரெண்டு பெண்களுக்கு இடையில இந்த ஆம்பளை பிள்ளை என்னதுன்னு ஒரு அம்மா சொல்லுது. இல்ல இல்ல அதுதான் ரெண்டு ஆம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க, உரிமை கொண்டாடுறாங்க. உடனே இந்த வழக்கை எடுத்து கொண்டு போய் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல கொடுக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, இந்த ரெண்டு பெண்களுடைய பால், தாய்ப்பால் சம அளவு எடுத்துக்கொண்டு வாங்க. அதுல அஞ்சு அவுன்ஸ்னா இதுல அஞ்சு அவுன்ஸ் எடுத்துட்டு வாங்க. ரெண்டு பாலையும் எடை போடுறார். ஒரு பால் மேல போகுது, ஒரு பால் கீழே போகுது. இந்த கீழே கனமாக போல பால் யாருக்கு சொந்தம்னு கேட்கிற, இந்த பொண்ணுக்கு சொந்தம்னு சொல்றார். உடனே அந்த பொண்ணிடத்துல ஆம்பளை பிள்ளைய கொடுத்துருங்க. அப்ப டிஎன்ஏ எல்லாம் வரல, கண்டுபிடிக்கல. இது மேல போன தட்டுக்கு பால் யாருக்கு சொந்தம்? இந்த மாவுக்கு சொந்தம். இந்த மாட்டை பொம்பளை பிள்ளைய கொடுத்துருக்காங்க. அலிரிலா தஆலா கேட்கிறாங்க, இது எப்படி இந்த தீர்ப்பை சொன்னீங்க? குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு பங்குன்னா ஆணுக்கு ரெண்டு பங்குன்னு இருக்குது. அதை நான் யோசனை பண்ணி தான் இதை சொல்லியிருக்கேன். இது சொன்னது மட்டும் இன்னைக்கு மெடிக்கல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய இங்க இருப்பீங்க, அறிவாளிகள் இங்க இருப்பாங்க. நாளைக்கே போய் ஒரு பெண்ணை பெற்ற ஒரு ஆணை பெற்ற ரெண்டு தாய்மாரிடத்துல பாலை கறந்து வந்து நீங்கள் எடை போட்டு பார்த்தால் அலிரில்லா தாலா சொன்னதுதான் இங்க நிற்கும். அதான் குர்ஆன். அப்ப ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனம் இன்னைக்கு உண்மை. காரணம் அல்லாஹ்வுடைய சட்டம். அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற முடியாது. சூரியனை மாத்தி நீ திருச்சி அமைக்க முடியுமா? சந்திரனுடைய உருவத்தை வேற மாதிரி அமைச்சிட முடியுமா? கடலை அடைக்க முடியுமா? மழையை பெய்த்திட முடியுமா? முடியாது. ஒரு ஆணை போல இன்னொரு ஆணை, ஆணுக்கு முகம் இங்கே இருக்கு, இந்த முகத்தை கொண்டு போய் முதுக்கு வச்சா நல்லா இருக்குன்னு சொன்னா அது இருக்குமா? பெண்ணுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. இயற்கையான சட்டங்கள் என்பது இயற்கை அல்லாஹ் கொடுத்த சட்டம். அந்த சட்டத்தை மாற்ற முடியாது. அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது. இது இயற்கையான சட்டம். வலன் நஜித சுன்னத்துல்லாஹி தப்தீலா. அல்லாஹ்வுடைய சட்டத்தை வழிமுறையை மாற்றவே முடியாது. பதிலா யாரும் சொல்ல முடியாது. இது தெளிவான விஷயம். ஆக அல்லாஹ்வுடைய சட்டத்தில், கடவுளுடைய சட்டத்தில், இறைவனுடைய சட்டத்தின் அடிப்படையில் உருவாகிக்கிற இந்த சட்டத்தை, சரிய சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று, திருத்த வேண்டும் என்று நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டிலே அபிடவிட் போடுவது என்பது கூடாத ஒரு விஷயம். அதனாலே தெளிவாக சொல்ல விரும்புவது என்ன என்றால், பொது சிவில் சட்டம் என்கிற ஒரு ஒரு பூதத்தை நீங்கள் கிளப்பி அதில் குளிர்காய நினைக்கக்கூடாது. பொது சட்டம் நாட்டிலே வர முடியாது, யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா மதங்களுக்கும் பொதுவான ஒரு சட்டமாக ஒன்றை உருவாக்கவே முடியாது. அக்பருடைய காலத்திலே தீனே இலாஹி என்று உருவாக்கப்பட்டு அதோடு அது மௌத்தாய் போய்விட்டது. மௌத்தா போன ஒன்றை நீங்கள் உயிர்ப்பித்துக் கொண்டு வர முடியாது. ஆக பொது சிவில் சட்டம் என்பது ஒரு மாயை, அதை யாரும் கொண்டு வர முடியாது. அது இஸ்லாமிய சட்டத்திலே திருத்த வேண்டும் என்று நீங்கள் சொல்லுவது, அது ஆண்டவனையே திருத்த வேண்டும் என்று, சூரியனை திருத்த வேண்டும் என்று சொல்வதைப் போல அது இயலாது. ஆக இன்றைய தினத்திலே முஸ்லிம் சமுதாய மக்களாகிய நாம் சொல்ல வேண்டியது, சமுதாய மக்கள் அனைவரும் இந்த இஸ்லாமிய சரிய சட்டத்தின்படி நடப்பதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டும் முயற்சியை. நமது பள்ளிவாசல், உலமாக்கள், மஹல்லா ஜமாத்துக்கள் நமக்குள்ள சட்டங்களின்படி வாழ்வதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும், முதல் படி. இரண்டாவது, பொது சிவில் சட்டம் என்பதை எப்பொழுது சொன்னாலும் எதிர்க்க வேண்டும் என்பதை விட இந்திய சாசனத்திலே நாற்பத்தி நாலாவது சரத்து என்று வைத்திருக்கிறார்கள். இதுவரை நூத்தி இருபதுக்கு மேலே உள்ள அமெண்ட்மெண்ட், ப்ரொஃபசர் நூத்தி இருபதுக்கு மேலே உள்ள அமெண்ட்மெண்ட் செய்திருக்கிறார். நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட ஆக்டுகளை எல்லாம் ரிப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. அதை நூத்தி இருபத்தி ஒன்னாக ஆக்கி இந்த நாற்பத்தி நாலு சரத்தை இந்திய சாசனத்திலிருந்து எடுத்து தூக்கி எறிய வேண்டும். இது மிக முக்கியமானது. அது இருக்கிற வரை இப்படி பேசிக்கொண்டுதான் இருப்பார். இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இஸ்லாமிய சரிய சட்டத்தை மாற்றி திருத்தி செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டிலே அபிடவிட் போட்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு அபிடவிட் போடுவது அப்போது வாபஸ் வாங்குவது கைவந்த கலை. இங்கே தீர்மானம் போட்டார், காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு முதலிலே ஒப்புக்கொண்ட நீங்கள் நாலு நாள் கழித்து அதனை முடியாது என்று சொன்னவர் தானே நீங்கள். ஆக உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே அபிடவிட் போடுவது அப்புறம் திரும்ப வாபஸ் வாங்குவது என்பது உங்களுக்கு சகஜமான விஷயம். அதனாலே நாங்கள் சொல்லுவது, சரிய சட்டத்தில் மாற்றம் காண வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டிலே நீங்கள் போட்டிருக்கிற அபிடவிட்டை மத்திய அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பது சமுதாயத்துடைய கோரிக்கை. அடுத்து, இஸ்லாமிய சரிய சட்டத்திலே குறை இருக்கிறது அல்லது திருத்த வேண்டியிருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அண்டை நாடு இருக்கிறது ஸ்ரீலங்கா. இன்றைய தினம் அண்டை நாடான ஸ்ரீலங்காவிலே ஜஸ்டிஸ் சலீம் மஹரூப் என்கிறவருடைய தலைமையிலே அங்கே உள்ள இஸ்லாமிய ஷரியத் சட்டத்திலே உள்ள பல பேர் குறைபாடுகள் சொன்னார்கள். அந்த குறைபாடுகள் சரியா தப்பா என்று ஆய்வு நடத்தி அந்த அரசாங்கத்துக்கு இன்று ஆறாம் தேதி இன்றைய தினத்திலே அந்த ஜட்ஜு, அந்த கமிட்டி இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி ஆய்வு செய்து அந்த பரிந்துரை கொடுத்திருக்கிறது. அதே அணுகுமுறையைத்தான் இங்கேயும் பின்பற்றப்பட வேண்டும். இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தில் ஏதோ தப்பு இருக்கிறது, குறை இருக்கிறது என்றால் அதை பற்றி பரிந்துரை செய்யக்கூடிய அதிகாரம் லா கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிடையாது. அதுக்குள்ள அதிகாரம், தகுதி All India Muslim Personal Law போர்டுக்கு தான் இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் All India Muslim Personal Law போர்டுக்கு நீங்கள் எந்தெந்த குறைகள் வந்திருக்கிறது இதை பற்றி ஆய்வு செய்து அரசாங்கத்துக்கு அறிக்கை தாருங்கள் என்று சொல்ல வேண்டுமே தவிர உங்கள் இஷ்டத்துக்கு இஸ்லாமிய சட்டத்தோடு குர்ஆன் சட்டத்தோடு விளையாட நீங்கள் நினைத்தால் விதி உங்களுக்கு எதிராக விளையாடிவிடும் என்பதை மட்டும் இங்கே குறிப்பிட்டு இந்த முயற்சி வெல்ல வேண்டும். சமுதாயம் நாளைக்கு எல்லா வகையிலும் வென்றது, வென்று நின்றது என்ற ஒரு சரித்திரம் இன்றைய தினம் கோயம்புத்தூர் உருவாக்கி இருக்கிறது. இந்த வெற்றி தொடர வேண்டும் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் என்று சொல்லி இந்த ஏற்பாட்டை செய்த அருமை நண்பர்களுக்கு எனது வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவித்து நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.